நாளைக்கு ஆராதனையில் இதெல்லாம் தியானிக்க போகிறோம். நீதிமான்கள், பரிசுத்தவான்கள், அப்புறம் செமையானவர்கள். இந்த கூட்டம் சபையில் கட்டமைப்பில் முதல்ல ரட்சிக்கப்பட்டவர்கள், அப்புறம் நீதிமான்கள், அப்புறம் பரிசுத்தவான்கள், அப்புறம் செம்மையானவர்கள். இந்த கட்டமைப்பில் நாலு கட்டம் இருக்குது. அது நாளைக்கு காலையில் தியானிப்போம். பேலன்சஸ் ஆயிரம் தியானிப்போம். இப்போ கண்களை மூடி கர்த்தரை நோக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஆனால் நல்லா தெரிந்து கொள்ளுங்க, உங்களுடைய தாளந்துகள் பயன்படுத்தப்படுகிறது நல்லது. ஆனால் இந்த சத்தியத்துக்குள்ளே நீங்கள் வந்து இந்த சபையில் தான் வாசிக்கணும், வேற எங்கேயும் போகக்கூடாது அப்படியெல்லாம் நான் சொல்லல. மொதல் உங்களுடைய எங்கே நிற்குது வண்டின்னு understand your stand, understand your analyse your status in Christ. உங்கள் தரம், உங்களுடைய வாழ்க்கையினுடைய அழைப்பு, உங்களுடைய காரியம், ரட்சிக்கப்பட்டது நோக்கம் எல்லாம் தெரிந்து கொள்ளணும். என்ன கிளாஸ் பங்க் பண்ணிட்டு அப்புறம் கரஸ்பான்ஸில் படிக்கிறன்ற மாதிரிலாம் பண்ணக்கூடாது. சபையில் வந்து ஆராதிச்சு முத கற்றுக்கொள்ளுகிறோம். ஏங்க கற்றுக்கொள்றதுக்கெல்லாம் இல்லை, சொல்லிக் கொடுக்கறதுக்கு தான் ரெடியாக இருக்காங்க. சஜஷன்ஸ், கம்ப்ளைண்ட்ஸு இதில் ஆரம்பிக்கும். தப்பு இல்லை, சொல்லலாம். கழிவறையில் தண்ணி இல்லைன்னா சொல்லலாம், கரண்ட்டில் எதனா பிரச்சனைனா சொல்லலாம், சத்தம் கேட்கலன்னா சொல்லலாம். சில சமயம் நான் மைக்கெல்லாம் ஆன் பண்ணாமல் பேசி சொல்லியிருக்காங்க, தப்பு இல்லை. அதுக்கே பயந்து சில பேர் சொல்கிறதும் இல்லை. சரி, வரவேற்கிறேன், தேவ பயத்துக்கு கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் தெரியணும் உங்களுக்கு, ரட்சிக்கப்பட்டிருக்கிறோமா, நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறோமா, பரிசுத்தவான்களாக்கப்பட்டிருக்கிறோமா, செம்மையானவர்களாக நம்ம இருக்கிறோமா, இந்த கேட்டகரிஸில் இந்த ஸ்டேஜெல்லாம் நம்ம தாண்டி வந்திருக்கிறோமா, பலமான ஆகாரம் நமக்கு வந்து சேர்க்கிறதா? நீ பலமான ஆகாரம் உண்ணா காலத்தின்படி நீ ஏன் போதகனா மாறிடுவே. அதனால தான் யாக்கோபுல சொல்லப்படுகிறது, அதிக ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படாதிருப்பதற்கு அநேகர் போதகர்களாக இருப்பீர்களாக என்று வேதம் சொல்றதுக்கான காரணம் இதுதான். Please understand. இதனால தான் அது சொல்லப்படுகிறது, அநேகர் ஆக்கினைக்குள்ளாய் தீர்க்கப்படாதிருப்பதற்கு அநேகர் போதகர்களாக இருப்பீர்களாக. எங்கு சொல்லப்படுது? பலமான ஆகாரத்தை உட்கொண்டால் காலத்தின்படி நீ போதகராக இருக்க வேண்டும். இந்த பலமான ஆகாரம் உட்கொண்டால் நீங்களே ஊழியம் செய்யலாம், தவறு இல்லை. அப்போ அந்த பலமான ஆகாரத்தோடு அபிஷேகம் கிரியை செய்கிற பொழுது ஒருவன் உனக்கு போதிக்க வேண்டியது இல்லை. இது ஒண்ணுமே இல்லை. பைபிள் வாங்கி முழுசா படிக்க கூட இல்லாம அதுக்குள்ள அவனை கொத்தின்னு போயிடறான் ஒருத்தன். ஏன் சபைக்குவா, ஏன் சபைக்குவா, ஏன் சபைக்குவான்னு. அது ஒன்று. அப்படி எங்கன்னா போச்சுன்னா நான் வாசிக்க கொடுக்குறான், பாட கொடு, அவனுக்கு ஏதாவது ஒரு பொறுப்பு பொறுப்பு அவன் தள்ள வச்சு அவனை ஏற்றி போன உடனே அவனை ஏற்றி விட்டா என்ன ஆகும்? ஆ, ஏற்கனவே அதை கையில் பிடிக்க முடியாது. இன்னும் வேற இந்த மாதிரிலாம் பண்ணி விட்டானா அவ்வளோதான். அது கனி கொடுக்குற இடத்துல காணோம் ஆளை, சோதனை வரப்ப காணோம், சாட்சின்றது காணோம், பரிசுத்த அபிஷேகம் பலன் காணோம். அந்த அபிஷேகத்தினுடைய காரியமே அந்நிய நுகத்தை முறிக்கிறது தான். காணோம். திருமணத்தில் மிஸ் ஆயிடுறான். ஏன்? சபைக்கு எஸ் ஆனா திருமணத்தில் மிஸ் ஆயிடுவான். கண்களை மூடி கர்த்தரை நோக்கி பார்ப்போம்.